நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகள். வாழைப்பழம். வாழைப்பழம் அதிக சத்து நிறைந்தது. பச்சை வாழைப்பழத்தில் ஜீரணிக்க முடியாத கார்போஹைட்ரேட்டுகள் அல்லது நார்ச்சத்து போல செயல்படும் எதிர்ப்பு ஸ்டார்ச் உள்ளது. கேரட். இந்த வேர்க்காய்கறியில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் B6 மற்றும் K, beta carotene மற்றும் மெக்னீசியம் உள்ளது. எடமேம். இந்த சுவையான சிற்றுண்டி நார்ச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதத்தை வழங்குகிறது. கூனைப்பூ. நார்ச்சத்து தவிர கூனைப்பூவில் பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை மனித உடலுக்கு நன்மை பயக்கும். கொட்டைகள் ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் புரதங்களை வழங்குவதைத் தவிர சூரியகாந்தி விதைகள் போன்ற கொட்டைகளில் நார்ச்சத்து உள்ளது. வறுத்த அல்லது பச்சையான கொட்டைகளை உட்கொள்வதன் மூலம் இந்த நார்ச்சத்தை நீங்கள் பெறலாம். பீட். நார்ச்சத்து தவிர பீட் என்பது பொட்டாசியம், மாங்கனீசு, தாமிரம், இரும்பு மற்றும் ஓலேத் ஆகியவற்றைக் கொண்ட வேர்க்காய்கறிகள் ஆகும். புரோக்கோலி. நார்ச்சத்து, ஓலேத், இரும்பு, potassium, manganese, vitamin C, K மற்றும் பி வைட்டமின்கள் கொண்ட மற்றொரு சிலுவை காய்கறி இது. உலர்ந்த பழங்கள். கொடிமுந்திரி, அத்திப்பழங்கள் மற்றும் தேதிகள் அவ்வப்போது மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கு ஏற்றது. கொண்டைக்கடலை. இந்த பருப்பு நார்ச்சத்து, பல்வேறு தாதுக்கள் மற்றும் புரதத்தை வழங்குகிறது. ஹம்முஸ் மற்றும் சூப்களில் பயன்படுத்தப்படுகிறது. சிறுநீரக பீன்ஸ். சிறுநீரக பீன்ஸ் தாவர அடிப்படையிலான ஊட்டச்சத்துக்களை வழங்கும் பருப்பு வகைகள் ஆகும். அவை உடலுக்கு நார்ச்சத்தும் அளிக்கின்றன. பிரஸ்ஸல்ஸ் முளைகள். இந்த சிலுவை காய்கறிகள் புரோக்கோலியுடன் தொடர்புடையவை மற்றும் வைட்டமின் கே, நார்ச்சத்து, ஓலேத் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றில் நிறைந்துள்ளன. சியா விதைகள். சியா விதைகள் கருப்பு, சிறிய மற்றும் அதிக சத்துள்ள விதைகள். அவை உடலுக்கு நார்ச்சத்து வழங்குகின்றன மற்றும் அதிக பாஸ்பரஸ், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அளவை கொண்டுள்ளன. அவகேடோ. அவகேடோவில் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் நார்ச்சத்து உள்ளது. பேரிக்காய். சத்தானதாகவும் சுவையாகவும் இருப்பதுடன் பேரிக்காய் நார்ச்சத்து நிறைந்தது. ஆப்பிள்கள். ஆப்பிள் மிகவும் திருப்திகரமான, சுவையான நார்ப்பழங்களில் ஒன்றாகும். பிளவு பட்டாணி. பிளவு பட்டாணி மற்றொரு சிறந்த நார் மூலமாகும். பருப்பு மற்றும் ஹாம் உள்ளிட்ட பல்வேறு சமையல் குறிப்புகளில் அவை இடம்பெற்றுள்ளன. பருப்பு வகைகள் சிக்கனமான மற்றும் அதிக சத்தானவை. அவை புரதம், நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களிலும் நிறைந்துள்ளன. அதிக நார்ச்சத்து உணவுகளை உட்கொள்வதை அதிகரிப்பது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் செரிமான அமைப்பை ஆதரிக்கிறது மற்றும் அனைத்தும் சீராக இயங்குவதை உறுதி செய்கிறது.